பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாருமில்லை. புலரும் காலை பொழுதை முழுமதியம் பிரிந்து போவதில்லையே. நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போகவில்லையே. எதுவும் பேசவில்லையே என்று ஏனோ எதுவும் தோன்றவில்லையே. இதெதுவோ இரவும் விடியவில்லை, அது விடிந்தால் பகலும் முடியவில்லை. பூந்தளிரே வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசுமே. நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே. வேரின்றி விதையின்றி விண் தூவும் மழையின்றி எது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குதே. வாளின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தமின்றி எது எந்த இவனுக்கள் என்னை வெல்லுதே. இதயம் முழுக்க இருக்கும் இந்த தயக்கம் எங்கு கொண்டு நிறுத்தும்? இதை அறிய எங்கு கிடைக்கும் விளக்கம்? அது கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும் உங்களிலே. எந்த மேகம் இது எந்த வாசல் வந்து எங்கும் ஈரமழை தூவுதே. எந்த உறவு இது எதுவும் புரியவில்லை என்ற போதும் இது நீளுதே. யாரென்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவளோடு ஒரு சொந்தம் உருவானதே. யாரென்று கேட்காமல் தடுத்தாலும் நிற்காமல் இவன் போகும் வழி எங்கும் மனம் போகுதே. பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை. காற்றில் பறந்தே பறவை மறைந்த பிறகும் இலை தொடங்கும் நடனம் முடிவதில்லையே.
இதுவோ. தானதோம் தனனதான தோம் தனனதானதோ தனனதானனனனோம் தானதோம் தனனதான தோம் தனனதானதோ தனனதானனனனோம். பூக்கள் பூக்கும் தருணம் ஆதவனே பார்த்ததாரும் இல்லை. புலரும் காலை பொழுதை முழுமதியும் பிரிந்து போவதில்லையே. நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போதவில்லையே. எதுவும் பேசவில்லையே என்று ஏனோ, எதுவும் தோன்றவில்லையே, என்ன புதுமை. இரவும் விடியவில்லை, அது விடிந்தால் பகலும் முடியவில்லை. இதுவோ.